எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம வாடிக்கையாளருக்கு நம்ம போன டைம் சொல்லியிருந்தோம், நூல் வந்து பார்த்திங்கன்னா போடாதீங்க, ஒரு வாரம் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் யாரும் அதை கேட்கல, எல்லோரும் நூலை போட்டு விட்டாங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் ஆகிருக்கு, ஒன்றும் பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்டு தான் இருக்கிறோம். இந்த வாரம் போட்டவங்களுக்கு அடுத்த வாரம் தான் பண்ண முடியும். அதை வந்து நம்ம தெளிவாக நம்ம வீடியோவில் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம், இது இப்போ வர்ற வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ பார்த்துட்றாங்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க ஏது பண்ணிருக்கீங்கன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் இப்போ தெளிவாக எல்லாத்துக்கும் புதுசாக புரிகிற மாதிரி சொல்லிடுறேன் நான். இது வந்து பார்த்தீங்கன்னா பனியன் வேஸ்ட்லேருந்து நூலை பிரித்து எடுக்கிற மிஷின். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினோட விலை வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். இதில் துணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிலோ துணி வந்து கிலோ ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த துணியை நம்ம நீங்கள் பிரித்து கொடுக்கும்போது நாங்கள் திருப்பி வந்து எண்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். இது எப்படி, இது என்ன ஏது, என்ன பிரிக்கிறீங்க, இது என்ன பனியனு, இது என்ன நூல், ஒன்றுமே தெரியலன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இது வந்து நான் வந்து இது என்ன பண்ணுறோம், என்ன தொழில் அப்படிங்க நான் தெளிவாக சொல்லிடுறேங்க. இது ஆ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பனியன் வேஸ்ட்டு, பனியன் வேஸ்ட்டில் இருந்து நம்ம நூலாக பிரித்து எடுக்கிறோம், சரிங்களா? அதோட மிஷின் தான் இது, அதோட மிஷின் தான் இது. அதாவது வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் பொறுத்தளவுக்கு திருப்பூர், காங்கேயம், ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை அந்த மாதிரி ஏரியாவில் பூரா வந்து பார்த்தீங்கன்னா கையில் பிரிச்சுட்டு இருப்பாங்க இதைய. இப்போ வந்து கையில் பிரிக்கிறதுக்கு பதிலாக மிஷினில் பிரிக்கிறோம் நம்ம, சரிங்களா? மிஷினில் பிரிக்கிறோம், மிஷினில் பிரித்து நூலாக வரும். இது எப்படின்னு காமிக்கிறேங்க. நம்ம வேணா சுவிட்ச் போட்டுக்கலாம். இப்படி நம்ம வந்து துணியை விட்டோம்னா நூலாக போகும். நூலாக வந்து இந்த வழியாக வந்துருங்க. இப்போ நம்ம ஓட்டின நூல் இதுதான் பிரிச்சுது. இதே இப்போ நம்ம பிரித்த துணி இது வந்து பார்த்தீங்கன்னா நூலாக வந்துருச்சு, சரிங்களா? இதுதான் வந்து இந்த மிஷினோட வேலை, சரிங்களா? இது பிரித்து நாங்கள் நீங்கள் பிரித்து இந்த நூலாக கொடுத்தீங்கன்னா உங்க வாங்க காமிக்கிறேன். இந்த மாதிரி பண்டலில் போட்டு கொடுத்தீங்கன்னா இது பூரா நம்ம நூல் தான், இதை பூரா நம்ம நூல் தான். இந்த மாதிரி நாங்கள் பசங்க உதறுவோம், செக் பண்ணுவோம். செக் பண்ணி இதோட குவாலிட்டி வந்து நாங்கள் பிரித்து எடுத்துருவோம், சரிங்களா? அது எப்படி ஓட்டுறது நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பாருங்க, பசங்க உதறாங்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து நாங்கள் ஓட்டி நூலை வந்து பிரித்து குவாலிட்டி தரம் தான் பிரித்து எடுத்துருவோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்த நூல் வந்த நூலை வந்து பிரித்து எடுக்கிறோம். பிரித்து தனியாக நாங்கள் வந்து இது பண்ணிக்கிறோம். நல்ல நூலை எடுத்துகிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டு சிலது வரும், டஸ்ட்டு வரும். அப்புறம் குறுக்க ஓட்டிங்கன்னா மாற்றி ஓட்டிங்கன்னா சிலதெல்லாம் வேஸ்டேஜ் வரும். அதெல்லாம் பிரித்து எடுத்துருவோம். அதுதான் வந்து இந்த வேலை, சரிங்களா? அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஸ்டார்டிங் வந்து ஒரு மூணு கிலோ ஓட்டலாம். இப்போ நான் ஓட்டுற மாதிரி நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோவுக்கு மேலே பிரிக்கலாம். அது வந்து நம்ம கை செட் ஆகணும். நம்ம இப்படி ஓட்டணும், மிஷின் ஆன் பண்ணிக்கணும், ரெண்டு துணி எடுத்துக்கணும், இந்த மாதிரி ரெண்டு துணி எடுத்துக்கணும், இப்படி போட்டுக்கணும். பார்த்தீங்களா? ஒரு சைடு ரெண்டுக்கு அப்புறம் ஒரு சைடு. அடுத்து நம்ம ரெடியாக வச்சுக்கணும். அடுத்து நம்ம ரெடியாக வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது நம்ம இப்படி வந்து ஸ்பீடு பண்ணணும் அப்படின்னோம்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து நாற்பது கிலோக்கு மேலே எடுக்கலாம். அப்போ நம்ம நாற்பது கிலோ எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு நாளைக்கு உண்டான வருமானம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பக்கம் வந்துடும். ஆயிரம் ரூபாய் எங்ககிட்ட கொடுக்கும்போது, எங்க நாங்கள் வந்து எண்பது ரூபாய்க்கு நாங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து உங்களுக்கு முப்பது ரூபா கிடைக்குது. நாற்பது கிலோ கணக்கு போட்டுக்குங்க, ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சு. சாரி ஆயிரத்தி ஆ ஆ ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சு. அப்போ நீங்கள் வந்து இரநூறுவா நீங்கள் வந்து கரண்ட்டு பில்லு, டிரான்ஸ்போர்ட்டு காசு, நீங்கள் வந்து உங்களுக்கு ஆயிரரூவா போனாலும் இரநூறுவா போனாலும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா மிச்சமாகும், சரிங்களா? இது எங்ககிட்ட கொடுக்கும்போது. இதுவே நீங்கள் வந்து வெளியே விற்கும்போது மார்க்கெட்டிங் பண்ணிக்கும்போது ஒரு கிலோ நீங்கள் நார்மலாக வந்து ஹோல்சேலாக கடை கொடுத்தீங்கன்னா வச்சு நீங்கள் நூறுரூபாய்க்கு கொடுக்கலாம். ஒரு கிலோ நூறுரூபாய்க்கு கொடுக்கலாம். நூறுரூவாய்க்கு கொடுக்கும்போது உங்களுக்கு என்னாச்சு, எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இருபது ரூபா லாபம் வருது. அப்போ நாற்பது கிலோவுக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு இருபத்தி அஞ்சு, அதில் ஒரு இருபது, நாற்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாய்க்கு கணக்கு போட்டிங்கன்னா நாற்பது கிலோ கணக்கு போட்டுங்க, நாற்பது எட்டு நாற்பத்தஞ்சு, சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து போய் ஆயிரத்தி எட்நூறுரூவா பக்கம் உங்களுக்கு வருமானம் வருது. இதுதான் இந்த தொழிலோட உண்மையான வருமானம். நீங்கள் போன டைம் பார்த்துருப்பீங்க, நூல் வந்து அந்த மேலே இருக்குது பாருங்க அட்டி, அந்த மேலே அட்டியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் இருந்திருக்கும், அதுக்கு மேலே, சரிங்களா? இப்போ நாங்கள்லாம் வந்து இப்போ இந்த இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மட்டும் எனக்கு வந்து ஒரு இரநூறு பண்டல் நான் வந்து சேல் பண்ணிக்கிறேன். இது எங்கே பண்ணுறது, என்னுடைய க கஸ்டமர் இப்போ இது பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கம்பெனிக்கு வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதுலேருந்து அட்டி நீங்கள் பார்த்துங்க, அந்த கடைசியிலேருந்து நாங்கள் நூல் வச்சுருந்தோம், அந்த கடைசியிலேருந்து நூல் வச்சுருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்து உங்களுக்குவே நல்லா தெரியும், இங்கே இருந்து நாங்கள் நூல் வச்சுருந்தோம். அதாவது மேலே ரூப் முட்டுற வரைக்கும், காங்கிரீட் முட்டுற வரைக்கும் வச்சுருந்தோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரீட்லேருந்து கீழே வரைக்கும் வந்துருச்சு நூல், இந்த மட்டத்துக்கு வந்துருச்சு எல்லாமே.
கிட்டத்தட்ட ஒரு இந்த வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு இரநூறு பண்டலுக்கு மேலே நாங்கள் வந்து நம்ம சேல் பண்ணிக்கிறோம். என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் அன்றைக்கும் கூட சொன்ன பாருங்க, எங்களுக்கு வந்து திரும்ப சொல்கிறேன், நம்ம பழைய கஸ்டமருக்கு நான் சொல்கிறேன், எங்களுக்கு இந்த நூலை விற்கிறதுக்கு நீங்கள் வந்து வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு வாரம் மூணு வாரம் வந்து எங்களுக்கு வந்து டைம் தேவைப்படுது. சரிங்களா? இந்த வா இந்த வாரத்தில் முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்கள் இதையும் பார்த்துட்டு அதையும் பார்த்துட்டோம். நூல் வந்து கொடுக்காதீங்க, நூல் வந்து அனுப்பாத, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், எனக்கு முடிஞ்சுது. ஸோ இந்த காலகட்டத்தில் இது சீசன் டைம், இந்த சீசன் டைமில் நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு கை கோர்த்து கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து இருக்கிறதெல்லாம் முடிச்சுக்குவேன். இப்போ வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா தான் நான் உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்க முடியும். பேமெண்ட் நான் முடிக்காம நான் பேமெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். எத்தனை தான் நம்ம கை காசு போடணும். சரிங்களா? அந்த மாதிரில வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஓகே. சரி ஓகே, அது வந்து நம்ம பழைய கஸ்டமருக்கு. நம்ம இதுக்கு வருவோம். மிஷினோட விலை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. துணி நம்ம கிலோ ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிரித்து கொடுத்தா எண்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். உங்களுக்கு செலவெல்லாம் போக இருபத்தஞ்சு ரூபா கிடைக்குது எங்ககிட்ட கொடுக்கும்போது. ஒரு டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். அது இங்கே வந்து அதோட டீட்டெயில் எப்படி நம்ம எப்படி அதை டிரான்ஸ்போர்ட் எப்படி ஃப்ரீயாக பண்ணுறோம், அது எப்படி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயம் வந்து நான் நேரடியாக வந்து சொல்லி கொடுத்துருவேன். அப்புறம் என்ன சில பேர் கேட்குறாங்க, சார் மிஷின் நான் பணம் கட்டினா மிஷின் எப்போ தருவீங்க, எத்தனை நாள் டெலிவரி கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் எங்ககிட்ட மிஷினுக்கு நீங்கள் பணம் கட்டினா அதே அன்னைக்கு நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். காலதாமதமெல்லாம் கிடையாது. நாளைக்கு வாங்க, நாளான்னைக்கு வாங்க, ஒரு வாரம் கழிச்சு தரேங்கிற பேச்சுக்கு எங்கிட்ட இடமில்லை. கையில் காசு வாயில் தோசை. நம்ம அன்னைக்கு சொன்னதுதான். நீங்கள் எப்போ வந்து எனக்கு மிஷின் வேணும், எனக்கு வந்து பணம் கொடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரியாக வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து மிஷின் வந்து அந்த அன்னைக்கே நான் கொடுத்துருவேன். ஸோ அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் வந்து நீங்கள் வந்து நம்பி பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரே நாளில் நாங்கள் கொடுத்துருவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பணம் கட்டின அன்னைக்கே நாங்கள் மிஷின் கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, லேட்டாகும் நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா நாங்கள் வந்து நம்ம எப்படி நூலுக்கு நம்ம எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நூல் வாங்கி வைக்கிறோம் பாருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வந்து துணி வாங்கி வைக்கிறோம். அதே மாதிரி தான் வந்து மிஷினை வாங்கி வைக்கிறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மிஷினை வாங்கி வைக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம கையிலேருந்து எதுவுமே வந்து வெறும் கையில் முளம் போட முடியாது. உங்ககிட்ட நான் அட்வான்ஸ் வாங்கி அதுக்கு நான் ஆர்டர் கொடுத்தெல்லாம் பண்ண முடியாது. எனக்கு வந்து நாம் கையில் வந்து பணத்தை போடணும். பணத்தை போட்டு ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை உள்ளே இறக்கணும். இறக்கணும்னா தான் நம்ம மிஷின் வந்து நம்ம ஆர்டர் கொடுத்து மிஷின் வாங்கி வைக்க முடியும். இல்லை அப்படின்னா வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி வாங்கி வச்சு தான் நம்ம மிஷின் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால வந்து எங்ககிட்ட வந்து நீங்கள் மிஷினுக்கோ லேட்டோ இல்லை வந்து ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் ஆகும், ஒரு மாதம் ஆகுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. நீங்கள் பணம் கொண்டு வந்தீங்கன்னா உடனே மிஷின் எடுத்துகிட்டு போகலாம், துணியும் எடுத்துகிட்டு போகலாம். கையோட வண்டியை பிடிச்சி டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி எல்லா காப்பியும் கையில் கொடுத்துருவோம். அப்படித்தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம கம்பெனி ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இது நம்ம ஆரம்பித்து மூணு வருஷத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. இந்த மூணு வருஷ காலமாக வந்து இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அதனால நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணணும் அந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். சரிங்களா? என்ன டவுட்டாக இருந்தாலும் சரிங்க, கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த நூலை வந்து இந்த மிஷின் நம்ம ஓட்டி கொடு சொல்லிட்டு இப்படி தான் ஓட்டணும்னு சொல்லிட்டோம். நேரில் வந்தீங்கன்னா நாங்கள் எப்படி ஓட்டணும் அப்படிங்கிற ட்ரைனிங் கொடுத்துருவோம். இந்த நூலை எங்கெங்கே விற்கலாம், மார்க்கெட்டிங் எப்படி போகலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு மறுபடியும் நாளைக்கு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நாளைக்கு எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருங்க. கண்டிப்பாக நான் வந்து இன்னும் டெய்லி வீடியோ போடுங்கிறாங்க. நான் டெய்லி ஏதோ ஒரு வீடியோ போடுறேன், கஸ்டமர் வர்றதையும் வீடியோ போடுறேன், அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதையும் வீடியோ போடுறேன். அதை தான் கேட்குறாங்க, சார் எங்களால் வர முடியலைன்னா நாங்கள் கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் பேசுகிறீங்கள, நீங்கள் மிஷின் எப்படி ரன் பண்ணணும், எப்படி ஓட்டணும், நீங்கள் கஸ்டமர்கிட்ட நேரில் வர்ற வீடியோ நீங்கள் வீடியோ பதிவு பண்ணி போட்டால் கூட எங்களை நாங்கள் பார்த்துக்குவோம். எங்களால் வர முடியாது, வந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் நாங்கள் வந்து பணம் போட்டு விட்றோம், நீங்கள் மிஷின் அனுப்பிச்சி விடுங்க அப்படிங்கிற மாதிரி தகவலும் சொல்கிறாங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம எந்த கஸ்டமர் வந்தாலும் சரி நம்ம ஓட்டி காமிக்கும் போது ஒரு நம்ம ஒரு வீடியோ போட்டு உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். சரிங்களா? அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் எடுக்க முடியல, வெயிட்டிங் போகுது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்ருங்க, நாங்கள் உடனே ரிப்ளை பண்ணிடுவோம். எடுக்கலைன்னு கோச்சிக்காதீங்க, ஏன்னா நிறைய கால் வந்துடுது. இப்போ ஒரு கால் பேசி முடிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மிஸ்டு கால் வந்துடுது. நம்ம யாருக்கு அந்த மிஸ்டு கால் கூப்பிட்டு யாருக்கு கூப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள மறுபடியும் ஒரு பத்து மிஸ்டு கால் வந்துடுது. ஸோ கால்ஸ் நிறையா வர்றதுனால பேச முடியறதில்ல. அதனால் ஏதோ அந்த மாதிரி ஏதோ சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா எங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்ருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.